ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi Channel வரலட்சுமி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நோன்பு எடுக்கிறவங்க எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். பூஜை வந்து எந்த நேரத்தில் செய்யலாம், எப்படி தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வரலட்சுமி நோன்பு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஆடி முப்பத்தி ஒன்று அன்று வருகிறது. காலையில் ஆறுலேருந்து ஏழு, அப்படி இல்லைன்னா ஒன்பதுலேருந்து பத்து நல்ல நேரம். நீங்கள் அந்த நேரத்தில் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே நல்ல நேரம்தான். நீங்கள் பூஜை செய்யறதா இருந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். பூஜையை சில பேர் ஒரு நாள் மட்டும் செய்வாங்க, சில பேர் மூன்று நாட்கள் செய்வாங்க. மூணு நாள் செய்கிறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சிக்கோங்க. வெள்ளிக்கிழமை பூஜை செய்யுங்க. சனிக்கிழமை கலசத்தை பிரிச்சிடுங்க. சிலர் ஒரு நாள் மட்டும் செய்வாங்க. நீங்கள் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் செய்யுங்க. சிலர் கலசம் வச்சு பண்ணுவாங்க, சிலர் mahalakshmi தாயாருடைய படம் இருந்தால் அதை வச்சு பண்ணுவாங்க. கலசம் வைக்கிறவங்க கலச சொம்பு வந்து பித்தளை சொம்பாக இருந்தாலும் சரி, வெள்ளி சொம்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அந்த கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றியும் சிலர் செய்வாங்க, பச்சரிசி நிரப்பியும் சிலர் செய்வாங்க. அப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி செய்கிறவங்களா இருந்தால் மஞ்சள், குங்குமம், பன்னீர், லெமன், ஏலக்காய், ஒரு ஒரு ரூபா காயின் அல்லது அஞ்சு ரூபா காயின், உங்ககிட்ட எது இருக்கோ அது போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம், இந்த இந்த பொருட்களை வந்து ஏழு பொருட்களையும் அந்த கலசத்தில் நீங்கள் சேர்த்துடுங்க. பச்சரிசி நிரப்புறவங்களா இருந்தால் பன்னீரை தவிர்த்து மற்ற பொருட்களை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் கலசத்தை தயார் பண்ணி வச்சுக்கலாம். பச்சரிசி போட்டு பண்ணுறவங்க அது அந்த கலச சொம்புக்குள்ளே காதோல கருகமணி அப்படின்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கின்னு வந்து அதையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நாம் பார்க்கலாம். அம்மன் முகம், மனை, கலச சொம்பு, பச்சரிசி, மாவிலை, தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒன்று தனியாக வச்சுக்கோங்க, கலசத்துக்கு ஒன்று தனியாக வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, நூற்றி ஒரு ரூபாய் காசு, வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு நீங்கள் அதுக்கு மேலே இந்த நூற்றி ஒரு ரூபாய் காசை வச்சுடுங்க. வாழை இலை, பூக்கள், மல்லிப்பூ, ரோஜா, தாமரை எது இருக்கோ உங்ககிட்ட அதை நீங்கள் வச்சுக்கலாம். பழங்கள், வாழைப்பழம், மாதுளை, எலுமிச்சை, இந்த பதினோரு பொருட்களையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பிரசாதம். பிரசாதம் வந்து உங்கள் விருப்பம்தான். சர்க்கரை பொங்கல், புளியோதரை செய்யலாம், தயிர் சாதம் பண்ணலாம், வெண்பொங்கல், வடை, பாசிப்பருப்பு பாயாசம் தாயாருக்கு மிகவும் விசேஷமானது, அதனால நீங்கள் அதையும் செஞ்சுக்கலாம். கொண்ட கடலை போட்டு சுண்டல் பண்ணி வச்சுக்கலாம், கொழக்கட்டை பண்ணி வச்சுக்கலாம், எலுமிச்சை சாதம். இவைகளில் உங்களால் எது முடியுதோ இந்த மூணு நாளைக்கு நீங்கள் அதை செஞ்சு தயார் பண்ணி தாயாருக்கு நிவேதனமாக பண்ணலாம்.
வியாழக்கிழமை சாயங்காலம் அம்மனை வீட்டுக்கு அழைக்கும்போது ஒரு சுமங்கலி பொண்ணுக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் நீங்கள் அதில் வச்சு தான் அம்மனை உள்ளே அழைக்கணும். மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, வளையல், பூ, ஒரு ரூபா காயின், ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி வச்சுக்கோங்க. புடவை, அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் பிட்டு மட்டும் கூட வச்சு நீங்கள் அம்மனை உள்ளே அழைக்கலாம். தாம்பூலம், சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தில் என்னென்னலாம் வச்சு கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, பூ, வளையல், மஞ்சள் கிழங்கு, தாலி கயிறு, சீப்பு, கண்ணாடி, மருதாணி கோன், ப்ளவுஸ் பிட், பிரசாதம். இதில் உங்களால் எதெல்லாம் முடியுதோ அதெல்லாம் வச்சு நீங்கள் சுமங்கலி பெண்கள்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அட்சதை கையில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். மந்திரம் வந்து நூற்றி எட்டு mahalakshmi போற்றி படிக்கலாம். கனகதாரா ஸ்லோகம் சொல்லலாம். mahalakshmi அஷ்டகம் படிக்கலாம். இவைகளை படிக்கலாம். குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். இவையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்றதை நீங்கள் கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். செஞ்சு பயனடையுங்கள். நன்றி.